ஹாய்ங்க, அனைவருக்கும் வணக்கம். வாங்க, இன்றைக்கி நைட் என்ன டின்னர்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து வாழைப்பூ பிரியாணி செய்ய போகிறோங்க. அது எப்படி செய்கிறதுன்ட்டு வாங்க பார்க்கலாம். ரெண்டு நாள் சமையல் வீடியோ போடலை, ரெண்டு நாள் சமைக்கவே இல்லை வீட்டில். சின்னவனுக்கு உடம்பு சரியில்லைங்க, அவனுக்கு அப்புறம் அவனுக்கு சரியானதும் மருமகளுக்கு உடம்பு சரியில்லைன்ட்டு ஊருக்கு நேற்று பார்க்க போயிட்டோம். போயிட்டு இன்றைக்கி தாங்க வந்தோம், காலையில் தான் வந்தோம். இப்போ வாங்க பார்க்கலாம். இதுக்கு நான் எங்கள் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிற மாதிரி பேசு
நல்லா இருக்கீங்களா?
கொஞ்சம் இப்போ ஒரு பெரிய வாழைப்பூ இதில் நான் வந்து கொஞ்சம் தேவைக்கு மட்டும் எடுத்துருக்குறேங்க.
சரி.
ஒரு கப் அளவு எடுத்துருக்கிறேன். இது கட் பண்ணுறது உள்ளே இருக்கிற வந்து நரம்பு, இந்த இங்கே ஒரு இது இருக்குது நரம், ஒரு இது லேயர் மாதிரி இருக்குங்க, அதை எடுக்கணும். எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் சொல்கிறேங்க.
கார் வேணுமா?
இதுக்கு தேவையான ஸ்பைசஸ் எல்லாம் எடுத்துருக்கிறேன். தேங்காய் பால் எடுத்துருக்குறேங்க, ஒரு ஒரு டம்ளருக்கு எடுத்துருக்கிறேன். ஒரு ஒரு முடி அரைச்சி எடுத்துருக்கிறேன். ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அரிசி ஒரு டம்ளர் ஊற வச்சுருக்கிறேங்க. நெய் வந்து தேவைக்கு, புதினா எடுத்து வச்சுருக்கிறேன், தேவைக்கு அதை எடுத்துக்குவேன். இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நாலு பச்சை மிளகா. இது வந்து தேங்காய் புழிஞ்சது, ஏன்னா ஃபஸ்ட்டு பால் தான் எடுத்துருக்கிறேன். இது வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. இது ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நாளைக்கு காய் வணக்கணும்னா அதுக்கு போட்டுக்கலாம். தேங்காய் திருவி போடுறதுக்கு பதிலாக இது போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். அதனால இதை வச்சுருக்கிறேன். இப்போ அந்த பூ வந்து இப்படி கட் பண்ணுறதுக்கு நம்ம அதில் கட்டுற கூட தேவையில்லை. இந்த மாதிரி ஒரு குண்டா ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு இப்படி சிசர் எடுத்து இந்த பாருங்க, இப்படி கட் பண்ணிட்டா சீக்கிரமாக கட் பண்ணிடலாம். நான் இந்த மாதிரி தான் கட் பண்ணுவேன். இப்படி கட் பண்ணிக்கலாம். இப்போது அதை தாளிச்சிக்கலாம். இந்த பக்கம் நாட்டுக்கோழி முட்டை வேக வச்சு வச்சுருக்குறேங்க. இப்போ நெய் போட்டுக்கலாம் கொஞ்சம். தேங்காய் பால் ஊற்றுறோம், அதனால் கொஞ்சமாக போட்டாலே போதும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயிட்டும், அப்புறமா ஸ்பைஸ் எல்லாம் போட்டுக்கலாம். இதுக்கு நாலு கிராம்பு, பட்டை, ஏலக் ஏலக்காய் எடுக்கல, கல்பாசி, ஸ்டாரு, ஏலை, பிரிஞ்சி இலை, சோம்பு கொஞ்சம் எடுத்துருக்கிறேன். அவ்வளோதான். அதிகமாக மசாலா சேர்க்க வேண்டாம், நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, ஸ்பைசஸ் போட்டுக்கலாம். இப்போ பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயமும் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம்.
நல்லா வதங்கிட்டு இப்போ வே வெங்காயம் வதங்கிடுச்சு. தக்காளி போட்டுட்டேங்க. தக்காளி நல்லா வதக்கிடலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நான் இதில் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் பயங்கரமாக வேர்க்குதுங்க. அடுப்பு வேர்க்குது. இப்போ கொஞ்சமாக புதினா சேர்த்துக்கலாம். புதினா இப்போ வாழைப்பூ சேர்த்துக்கலாம். புதினாலாம் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி பூண்டு எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ இந்த பூவை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிடலாம். இதில் இப்போ பிரியாணி மசாலா ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கேன். இப்போ நல்லா ரெண்டு நிமிஷம் வதங்கிடுச்சு. உப்பு சேர்த்துக்கலாம். கரெக்டாக இப்போ பூ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர். உங்களுக்கு தேவைக்கு காரம் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திருக்கிறேன் மிளகாத்தூள். இப்போ உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு மூடி போட்டேங்க. இப்போ விசில் போட்டுக்கலாம். மூணு விசில் வந்தால் சூப்பரான வாழைப்பூ பிரியாணி ரெடி. எங்கள் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.